வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஏலக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் நிரம்பியிருக்க காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். Vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்பு சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் ஏலக்காயில் வந்து நிறைந்திருக்கு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்ற அந்த எண்ணெய் வந்து ஏலக்காய்க்கு ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுதே நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் க்யூர் ஆகிடும். இதுக்காக தான் ஏலக்காயை நம்ம டீ காஃபிலெல்லாம் வந்து பயன்படுத்துகிறோம். உணவுகள்லையும் கார இனிப்பு வகைகள்லையுமே ஏலக்காய் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏலக்காய். இப்போ உயர் ரத்த அழுத்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அந்த ரத்த அழுத்தம் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படும். நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக போதுமான ரத்த ஓட்டம் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு பாயாத போது இந்த பிபி ப்ராப்ளம் அப்படின்றது தான் ஏற்படும். இதுதான் நம்ம வந்து ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இப்போ ஏலக்காயை வந்து நம்ம தினமும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நாம் வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இது வந்து நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். அதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்தி பிபி பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நம்ம சுறுசுறுப்பாக இயங்குவதற்கும் நம்மளுடைய சிறுநீரை வந்து நம்மளுடைய உடலிலிருந்து பெருக்கி கழிவுகளை வந்து வெளியேற்றுவதற்குமே ஏலக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கும். செரிமான கோளாறுகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது ஏலக்காய். இப்போ ஏலக்காய் வந்து செரிமானத்திற்கு வந்து பேருதவி புரிவதால தான் இந்தியர்களுடைய ஒவ்வொரு சமையலையுமே ஏலக்காய் வந்து நிச்சயம் இடம் பிடிக்குது. ஏலக்காயை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு இருக்கும்போது வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த குடல் புண்கள்னு சொல்லக்கூடிய அல்சர் பிரச்சனை, நெஞ்செரிச்சல் பிரச்சனை, வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தீர்வு பெறப்படும். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து வேகமாக செரிமானமாகுவதற்கு ஏலக்காய் வந்து உங்களுக்கு தூண்டும். அந்த உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளையும் குடல்கள் வந்து எளிமையாகவே வெளியேற்றிவிடும். ஸோ உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏலக்காய் வந்து கெட்ட பாக்டீரியாக்களை உங்களுக்கு வந்து எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் தான். ஸோ இப்போ நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க. காலையில் வெறும் வயிற்றில் சும்மா ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து உங்களுடைய வாயில போட்டு நீங்கள் மெல்றீங்க அப்படின்னா கூட வாயு சுகாதாரம் உங்களுக்கு மேம்படும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்களாக ஏலக்காய் இந்த மாதிரி முறைகளை சாப்பிடும்போது அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ அந்த அந்த ஜோமி செக் அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட கிருமி பாக்டீரியாக்கள்லாம் அழிக்கப்படும். அதன் மூலமாக அந்த சுவாச புத்துணர்ச்சி அவங்க வந்து பெறுவாங்க. உமிழ் நீரினுடைய தரம் வந்து அவங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். பற்களிலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி துர்நாற்றத்தை நீக்கி ஒட்டுமொத்த வாய் சுவாசத்தையும் மேம்படுத்தி கொண்டு வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு ஏலக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்ற எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு வந்து நறுமணத்தை கொடுக்குது அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் போதே நம் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் வந்து சுரக்கப்படும். இது வந்து இந்த கார்டிசால் ஹார்மோனை சுரக்க வச்சு மன அழுத்தத்தை வந்து நமக்கு வந்து குறைச்சி சுவாசித்தலை எளிதாக்கி அந்த ஏலக்காயினுடைய வாசனை வந்து நமது நம் மனதை வந்து சாந்தமடைய வச்சிரும். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கூடிய தன்மை, வேலை பளுவால் ஏற்படக்கூடிய அந்த எரிச்சல் தன்மை இது எதுவுமே இருக்காது. அப்படியே நம்ம அந்த டீ காஃபி குடிக்கும் போது அதில் ஏலக்காய் கலந்து குடித்தோம் அப்படின்னா அந்த மன அழுத்தமெல்லாம் நமக்கு வந்து போயிடும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது கூட ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், சிறந்த சருமம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏலக்காயுடைய எண்ணெயை வந்து உங்களுடைய முகத்தில் தடவி வந்தீங்கன்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அதெல்லாமே உங்களுக்கு வந்து அடைக்கப்பட்டு சருமம் வந்து பொலிவு கொண்டதாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்களை வந்து அகற்றணும் இல்லையா? அதுக்கு தான் ஏலக்காய் வந்து எண்ணெய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஆயில் ஃபேஸை வந்து உங்களுக்கு வந்து நீக்கிடும். இப்போ மிருதுவான உதடுகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஏலக்காய் எண்ணெய் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு கூட உங்களுக்கு வந்து இடம் இருக்காது. ஒரு சிறந்த சருமம் கிடைக்கும். உதடு வெடிப்பும் உங்களுக்கு இல்லாமல் கரெக்டான லெவலில் வந்து உங்களுடைய முகம் பார்ப்பதற்கு வந்து பிரகாசமாக இருக்கும். அதே போல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை வந்து ஏலக்காய் உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. இப்போ நீங்கள் ஏலக்காய் சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே உங்களுக்கு வந்து செலுத்தப்படும் பொழுது முடி கொட்டுறது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஊட்டச்சத்து கிடைக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நீங்கள் பெறலாம். முடிக்கு வேண்டிய அந்த போஷாக்கு ஊட்டச்சத்தை ஏலக்காய் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த அளவுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் மூலமாக ஏலக்காயிலிருந்து நீங்கள் மருத்துவமைகளை பெற்றுக்கொண்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.